பெயர் சிக்கல் அப்படிங்கிற பேரு எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா சிவஸ்தலம் சிவஸ்தலத்துல முருகன் பிரசத்தி எல்லாரும் பெருமாள் பார்த்துட்டு முருகனுடைய திருப்புகள் மாலோன் முருகன் மாலோன் முருகன் மாயோன் முருகன் அப்படிதான் சொல்வார் மாலோனும் மாயோன் அவர் இருந்தாருன்னு சொன்னாலே அங்க முருகன் இருப்பார் அப்படிங்கறது அந்த நீங்க பெருமாள் தரிசனே பண்ணிட்டு வரும்பொழுதே நம்ம வாழ்க்கையில சிக்கல் தீயணுங்கிறதுக்காக உங்களை தாமாக வந்து ஆட்கொண்டு இந்த தினத்துல தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாத்தியத்தை கொடுத்திருக்காரு நம்ம நிக்கிற இந்த மண்டபத்துக்கு கார்த்திகை மண்டபம்னு பேர் நவநீதேஸ்வரர் தேவஸ்தானம் நவநீதேஸ்வரர் அப்படிங்கிறது சிவனுடைய பேர் நவநீத கிருஷ்ணன் தான் நம்ம எல்லாரும் காலம் பண்ணு சிந்திச்சுட்டு இருக்கோம் இந்த சுவாமி பேர் நவநீத ஈஸ்வரர்னு பேர் பால் வெண்ணெய் பிரான் அப்படின்னு சொல்லி அழகாக சம்பந்தர் பாடியிருக்கார் அந்த ஸ்தலத்துல வசிஷ்ட மகரிஷியோட ஆசிரமம் இங்கே இருந்திருக்கு அந்த வசிஷ்ட ஆசிரமம்னு இந்த ஊருக்கு ஒரு பேர் உண்டு வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்த காரணத்தினால வசிஷ்டாசிரமம்னு பேரு எல்லாம் அவருடைய சாபங்களை போக்குவதற்கு என்ன வழின்னு வசிஷ்டரை பார்த்து ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக இங்க புவி இடத்தனால தேவ சாநித்தியபுரம் ஒரு உண்டு அப்ப அந்த காமதேனு ஊருக்கு மல்லிகை வனமாடம் மல்லிகை தான் வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்திருக்கு மல்லிகை வனத்துல சிவபூஜைக்காக அந்த வரதான் புஷ்பம் பிரிச்சு சிவபூஜை பண்றதுக்காக வசிஷ்டர் அந்த கடமையை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பால் குளம் தேங்கி நிற்கிறது இந்த பால் குளம் இங்க எதனால ஏற்பட்டது அனசில தெரிஞ்சுக்கிறார் தேவலோகத்துல காமதேனுவை சோதிக்கிறதுக்காக சுவாமி பஞ்ச காலத்தை ஏற்படுத்துறாரு நம்மளை மட்டும் சுவாமி சோதிக்கல அந்த எல்லாரையும் சோதிச்சிருக்கார் அருணகிரிநாதரை விட ஒருத்தர் சோதனை பண்ண முடியுமா அதுக்கெல்லாம் நம்மளாம் அந்த அளவுக்கு ஒண்ணு ஆட்படுவோமா அந்த சக்தி நமக்கு உண்டா கிடையாது சுவாமி எல்லாரையும் தான் அவள சாதனைக்கு உள்ளதாக மாற்றுவதா சொல்லுவார் இப்படி காமதேனுவை சோதிக்கிறார் காமதேனு ஒரு நாலஞ்சு நாள் பசியோட குடும்பம் தாங்க முடியல உணவு இல்லாம பஞ்சத்தை ஏற்படுத்துறாரு சுவாமி தேவலோகத்திலே பஞ்சம் ஏற்பட்ட அஞ்சு நாள் ஆறு நாள் ஆறு பசியோட குடும்பம் தாங்க முடியாம இறந்திருந்த வேறொரு மாமிசத்தை போயிட்டு சுத்துரு பரமேஸ்வரன் புனிதத்தை சோதிக்கிறதுக்காக தான் பஞ்ச காலத்தை ஏற்படுத்திடும் நீ மாமிசத்தை சாப்பிட புனிதத்தை எப்பொழுதும் மாமிசம் சாப்பிடக்கூடிய புலியோட தலை உணக்க ஏற்படக்கணா பரமேஸ்வரன் சாபம் உடனே பரமேஸ்வரன் டே கண்டிட்டு அழுது காமதேவன் ஏன்னா தாலிமானவர் இல்லையா உடனே உள்ளம் உள்ளங்கிணிந்து சுவாமி என்ன சொன்னா தேவலோகத்துல என்ன நோக்கி தவம் இருக்க உன்னுடைய சாபம் நீங்க பெறும் அப்படிங்கிற உடனே பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் நேர பூலோகத்துல இந்த வசிஷ்டாசிரமம் மல்லிகாரண்யத்துக்கு ஆரண்யம்னா வந்து அலைஞ்சு தெரிஞ்சு சிவசிந்தனையோட இருந்த காரணத்தினால வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு முன்னாடி வந்தோடனே அந்த பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் சிவச்சிந்தனையோட இருந்ததுனால சுயரூபம் கிடைச்ச சந்தோஷத்துல அந்த பால் தானா சொல்றது ரூபமும் கிடைக்கிறது சாபம் நீங்கப்படுது பால் தானா சொல்றது அதுதான் அந்த குளமா தேங்கி இருக்கிறது இந்த வசிஷ்ட தெரிஞ்சுட்டு என்ன பண்றாருன்னா நம்ம தாத்தா காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவோம் ஆத்துல ஒரு தயிர் கிடையிறதுக்கு மத்து வச்சிருப்போம் பாலை காய்ச்சி உர ஊத்தி தயிராக்கி தயிரையும் தான் வெண்ணெய் எடுப்போம் ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம் தாழ்ற பால்னு சொல்லி விஞ்ஞானத்துல பால் எல்லாம் காய்ச்சாம அதுல இருந்து அந்த வெண்ணெய் எடுத்துட்டு தான் இன்னைக்கு வருது இந்த விஞ்ஞானத்தையும் வசிஷ்டர் தான் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாரு உங்களுக்கு பால்ல இருக்கக்கூடிய வெண்ணையை மட்டும் கிரகிச்சு எடுத்து அந்த குலக்கரையிலே லிங்கமா பிடிச்சி பூஜை பண்றாரு அவர் வெண்ணையை பிடிச்சி பூஜை பண்ணதுனால கணிகலிங்கத்துல அரிசி பால் தயிர் வெண்ணெய் நெய் விபூதி ருத்ராட்சம் இவை ஏழு சுவாமியறதுலையும் சுவாமி பூஜை பண்ணிட்டு ஆத்ம சமயோஜம் பண்ணிடலாம் நிலை இல்லாமல் ஒரு நாளைக்கு அந்த சுவாமியை பூஜை பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு எடுத்து பூசின் சில பேர் லிங்கம் கட்டி கழுத்தில போதும் லிங்கம் கட்டினா வாழ்க்கை அந்த வம்சத்துக்கு பேரே உண்டு பார்த்தோம்னு சொன்னா அந்த லிங்கத்தை சின்னதா லிங்கம் வச்சுருப்பா சனி லிங்கமா லிங்க அந்த வெள்ளி பாக்ஸிலே போட்டு கழுத்திலே மாட்டின் இருப்பான் சிவ சிவாச்சாரியெல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாத்தீங்கன்னா சந்தனத்தில் சிவனை பூஜை பண்ணிட்டு கரைச்சு விட்டு சாப்பிடுவாங்க சன்னிகலிங்கம் பேர் நிலையற்றதுன்னு பேர் ஒரு நாளைக்கு போய் அந்த சுவாமி திரும்ப ஹிரதயத்திலே சங்கயோஜனம் பண்றதுன்னு பேர் இது வசிஷ்டர் என்ன பண்றாருன்னா இந்த வெண்ணிலிங்கத்தை பூஜை பண்ணிட்டு ஆத்ம சம்யோஜனத்துக்காக லிங்கத்தை எடுக்கிறார் எடுக்க முடியாம பூமியில சிக்கின்றதுனால இவருக்கு சிக்கல் அப்படிங்கிறது பேர் ஏற்பட்டது அதுல தான் சிக்கல் அப்படிங்கிறது இங்க பேர் சுவாமிக்கு நவநீத ஈஸ்வரர் பேரு கேத்திரத்தினுடைய அந்த தீர்த்தத்திற்கு கஷீர புஷ்கரணி பார்க்குளம் அப்படின்னு பேர் வைஷ்ணவ ஸ்தலபரான இந்த ஸ்தலத்திலே பிரகாரத்திலே அடுத்த பிரகாரத்துல பெருமாள் இருக்க கோலவாமன பெருமாள்னு பேர் அந்த கோ சுவாமியை வந்து வாமனாவதாரத்துக்காக சங்கல்பம் பண்ணிட்டதாக திருக்கண்ணங்குடிக்கு அபிமான ஸ்தலம்னு சொல்லி நம்ம ஊர்ல பட்டாசாரியெல்லாம் செவ்வொழியா அந்த செய்திகள் கொண்டு சொல்லிட்டு இருக்கான் அந்த வைஷ்ணவ ஸ்தலபராணத்துல சிக்கல் பேர் எப்படி பண்ணிடுறார் பூஜையை முடிச்சிட்டு அவர் எடுக்கிறதுக்குள்ள நம்ம பிள்ளையார் பூஜை பண்ணோம்னா இன்னொருத்தர உங்க ஆத்து வாத்தியாரா இருந்தாலும் உங்களை கேட்காம எடுக்கப்படாது உங்களுடைய ஆத்மார்த்த மூர்த்தி உங்களுடைய மூர்த்தி அப்படி கிருஷ்ண பரமாத்மா அந்த பக்கமா இருந்தோன்னா வெண்ணைய பார்த்தோன்னா கிள்ள எடுத்துறாரு எடுத்த வெண்ணே அவளால வசிஷ்டர் பூஜை பண்ண பிரசாதம் இவரால் அவரை வசிஷ்டரை கேட்காம இவர் எடுத்ததுனால அந்த வெண்ணையை சாப்பிடவும் முடியாம பூமியும் போட முடியாம கீழையும் போட முடியாம அவரோட ஆள்காட்டி வரலுக்கும் கட்ட வரலுக்கும் இடையே அந்த வெண்ணை சிக்கின்றதுனால சிக்கல்ங்கிறது வைஷ்ணவ ஸ்தல இந்த ஸ்தலத்துல சொல்லுவார் சுவாமி கோலபாமன பெருமாள் பேரு இந்த ஸ்தலத்துல எல்லாமே அழகு இந்த அம்பாள் பேர் வேல் நடுங்கண்ணி அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்துல பேரு வேலோன் கண்ணின்னு சம்பந்தர் திரு தேவாரத்தில் இந்த ஸ்தலத்துல பாடியிருக்கார் சத்தியாக தாட்சி அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்துல பேர் அம்பாள் தன்னுடைய கண் பார்வையினாலே ஆட்சி புரிந்த இடங்கள் அஞ்சு இடங்கள் காசி காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி நாகப்பட்டினம் நீலாயுதாட்சி சிக்கல்கள் சத்தியாகுதாட்சி கண் பார்வையினாலே யாரும் அமெரிக்கால இருந்து படுத்த படுக்கையில இருந்து ஆட்சி பண்ணதெல்லாம் சொல்லி நம்ம எல்லாம் கேட்போம் ஆனா இதுதான் ஒண்ணா அம்பாள் கண் பார்வையாலேயே ஆட்சி புரிந்த இடங்கள் நமது பாரத தேசத்தில் அஞ்சு இடங்கள் அம்மா கையில தாமரையோடய இருக்கா எல்லா உள்ளத்திலையும் தாமரை வளர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுகிரம் கோவில் சுவாமியை நம்ம திரும்ப போய் இது ஒரு கஷத்திர போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதுக்கு சிக்கல சுவாமி நிவர்த்தி பண்ணணும் இந்த முருகப்புறமா இங்க வந்து தாயாரி அம்பாவிட்ட சக்தி வேல் வாங்கிய முருகனுக்கு பன்னெண்டு கரம் நமக்கு தெரியும் பதினோரு ஆயுதத்தில் கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்துற போயிட்டு வரேன் அவர் சம்சாரத்தை கிளம்பும் பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போன சொல்லுவான் குழந்தை சொல்லிட்டு வீட்டை விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா கொல்ல பக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவா அதே மாதிரி அம்பாள் சிக்கல்ல தவசல இருக்கா அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு போன் பிரவேசம் சொல்றார் இங்க வந்து சிக்கல்ல வந்து அம்பாள் சொல்லிட்டு பொறுத்துக்கா வர்றாரு அம்பாள் தன்னோட சக்தி ஃபுல்லா வேலா அடிச்சு வேலுங்கிற ஆயுதத்தை சக்தி ஆயுதத்த முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல் பெயர்பட்ட ஸ்தலத்துல முருகன் இன்றும் நமக்காக சுவாமி இருக்காரா கடவுள் இருக்காரான்னு கேட்கிறவாள் வருஷத்துக்கு ஒரு நாள் அழைச்சிட்டு வரலாம் அந்த வியர்வீசிக்கும் மேலவனாக தன்னுடைய திருமேனி முணுக்க வருடத்திற்கு ஒரு நாள் அந்த வேல் வாங்கியவுடன் வியர்வை முத்து முத்தாக ததும்ப ததும்ப நம் முருகப்பெருமாள் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி நிகழ்ச்சி வர சக்தி சமூகம் அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு இங்க அந்த அம்பாள் கபசு இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம் அந்த வேல் வாங்கினோம்னாலதான் முருகனுக்கு வேர்க்கிறது ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு இருக்கு இந்த வருஷம் நவம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு அந்த வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சி வேர்க்கும் இதெல்லாம் வந்து முன்னாடி நடந்தது முன்னாடி நடந்தது இல்லாமல் இன்னைக்கும் கண்கூட பார்க்கக்கூடிய தேதியை சொல்லி இன்னைக்கு மேல வேல் வாங்கினோம் நடக்கும்னு நமது காலத்திலும் அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்து சுவாமி நமக்கு கொடுத்திருக்கார் அவருக்கு சிக்கலை தீக்கும் சிங்கார வேலன்னு ஒரு உண்டு சிங்கார வேலைன்றது அருமலகநாதர் பாடலில் வந்தது அழகிய சிக்கல் சிங்கார வேலை தமிழிடையே மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி ஆடிய பெருமாளேன்னு சம்ஹாரமூர்த்தியாகவே அவர் பாடியிருக்கார் உத்தவ திருமேனியாகவே இந்த சிங்கார வேலை வைத்தீஸ்வரம் எப்படி தந்துமதிமான சுவாமி உற்சவமூர்த்தியா இருக்காரோ அதே போன்று இது சிங்காராளர் உத்தரவ திருமேனியாகவே இருக்கின்றார் அவரை பார்ப்பதற்கு பல கோடி புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும் இந்த வருடத்திற்கு ஒரு நாள் பிரத்யமாக இறைவன் இருக்கக்கூடிய வியர்வை சுதி நான் இருக்கேங்கிறத நமக்கு எல்லாம் உணர்த்தக்கூடிய குழந்தைக்கு வேர்த்ததுனா உடனே துண்டு எடுத்து தொடச்சு விட்டுருவோம் குழந்தைக்கு வேர்க்குதுன்னு விசிறி எடுத்துன்னு அத்தை ஓடி வருவா மாமா ஓடி வருவா ஆனா இங்க வேர்க்கிறதுன்னு சொன்னா உலகமே திரும்பி பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை துண்டி அந்த முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை உணர உணர்த்தக்கூடிய தெய்வமாக இங்க இருக்கின்றார் அப்பேற்பட்ட முருகனை அழகாக அவரை தரிசனம் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்னு கிடைக்கும் அருணகிரி நாதன் பாடியிருக்கார் மிக வறுமைப்பட்டு உன் பாதத்தாமரை வைத்து குன்றாத வாழ்வையும் வைத்து வாழ்வையும் அல்வாயும் பாடியிருக்கார் அப்ப முருகப்பெருமான் உங்களுக்கும் குன்றாத வாழ்வை அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உச்சிகால பூஜாவும் போது நானும் தரிசனம் செய்து எனக்கு பேசத் தெரியாது இருந்தாலும் அவரோடு சேர்ந்து இருப்பதனால் ஒரு வாசனை வைக்கிறேன் உங்கள் எல்லோருக்கும் எல்லா எல்லாவிதமான வளங்களையும் நலங்களையும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வெற்றிவேல் முருகனுக்கு